வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியை அரசு போட்டித் தேர்வுகளில் எப்படி வெற்றி பெறுவது என்பது தொடர்பான ஆலோசனைகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் சமீபத்தில் குரூப் டூ ஏ முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியானது. அடுத்த கட்டமாக குரூப் டூ ஏ முதன்மை தேர்வுக்கு எப்படி தயாராவது என்பது தொடர்பான ஆலோசனைகளை வழங்குகிறார் ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியின் இயக்குனர் திரு சிபி குமரன் அவர்கள். வாங்க பார்க்கலாம்.
கலைஞர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில நாம வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகின்ற குரூப் டூ முதன்மை தேர்வு, குரூப் டூ ஏ முதன்மை தேர்வு தொடர்பாக தேர்வர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிகழ்ச்சியாக இது இருக்கின்றது. குரூப் டூ, குரூப் டூ ஏ முதல்நிலை தேர்வுடைய முடிவுகளை சில நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டது. அதன் மூலம் அவர்கள் முதன்மை தேர்வுக்கு குரூப் டூ பணியிடங்களான ஐநூற்றி ஏழு பணியிடத்திற்கு ஒன்று is to fifteen என்ற ரேஷியோவில் ஏறத்தாழ எட்டாயிரம் பேர் தேர்வு செஞ்சிருக்கிறாங்க முதன்மை தேர்வு எழுதுறதுக்கு. அதுபோல குரூப் டூ ஏல ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது பணியிடங்கள் இருக்கு. அந்த குரூப் டூ ஏ பணியிடத்திற்கு முதன்மை தேர்வு எழுதுறதுக்காக ஒன்று is to twelve என்ற ரேஷியோவில் ஏறத்தாழ இருபத்தி இரண்டாயிரம் பேர் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் இப்போ முதன்மை தேர்வு எழுத போறாங்க. நம்முடைய மாநிலம் முழுவதும் ஏராளமான தேர்வுகள் இதில் ஆர்வத்தோடு பங்கெடுத்தார்கள். அவர்களில் இந்த தேர்வுகள் மட்டும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால் தேர்வில் வெற்றி பெற்றவர்களை நாம் வாழ்த்துகின்றோம். இப்பொழுது குரூப் டூ தேர்விலே இரண்டு தேர்வாக அதை பகுத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், group two, group two A என்று. குரூப் டூ தேர்வினுடைய முதன்மை தேர்வு வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவிருக்கின்றது. அதுபோல குரூப் டூ ஏ அந்த தேர்வினுடைய முதன்மை தேர்வு வருகின்ற பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி நடைபெறவிருக்கின்றது. அதனால் குரூப் டூ ஏ தேர்விற்கு ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து நாட்கள் இடையிலே இருக்கின்றன. அதுபோல் குரூப் குரூப் டூ தேர்வுக்கு ஏறத்தாழ அறுபது நாட்கள் இடையிலே இருக்கின்றன. இதனை எல்லாம் உங்களுடைய மனதிலே நிறுத்தி கொண்டு இந்த காலகட்டத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்ற நிலையிலே நீங்கள் அந்த பயிற்சியினை நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயமாக நீங்கள் சிறந்த வெற்றியாளராக வர முடியும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெளிவுறுத்துவதற்காக இதிலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் நாம் குரூப் டூ ஏ தேர்வை, ஏனென்றால் விரைவாக நடக்கவிருக்கின்ற தேர்வு என்பதால் அதிகமானோர் பங்கெடுக்கக்கூடிய தேர்வாக இருப்பதாலும் குரூப் டூ ஏ தேர்வை எவ்வாறு அணுகலாம், எந்த பாடப்புத்தகங்களை படிக்கலாம், தேர்வுக்கான வினாக்களை எப்படி பயிற்சி செய்யலாம் என்பதையெல்லாம் முதல் முதலில் நாம் பேசலாம் என்று இந்த நிகழ்ச்சியிலே நினைக்கின்றோம். ஆக குரூப் டூ ஏ தேர்வை பொறுத்தளவிலே, முதன்மை தேர்வை பொறுத்தளவிலே இருநூறு வினாக்கள் அதிலே இருக்கின்றன, டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். அந்த இருநூறு வினாக்களை ஒரு நூறு வினாக்கள் பொது அறிவு பாடத்திலிருந்தும் அறுபது வினாக்கள் either general Tamil or general English என்று அந்த பகுதியிலிருந்தும், மீதமுள்ள நாற்பது வினாக்கள் ஜெனரல் ஆப்டிடியூட் எனப்படுகின்ற திறனறிதல் பகுதியிலிருந்தும் கேட்கின்றார்கள். இந்த இருநூறு வினாக்களுக்கு பொது அறிவு பாடத்தை பொறுத்தளவிலே அது அடுத்து ஒரு சப்டிவிஷன் அவங்க கொடுத்துருக்கிறாங்க. அதுல வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு சார்ந்த வினாக்கள் தான் அவங்க கேட்கிறதா பெரிதும் பெரும்பாலும் தமிழ்நாடு அறிவியல் பாடம் தவிர்த்து அறிவியல் தொழில்நுட்பம் தவிர்த்து தமிழ்நாடு சார்ந்த வினாக்கள் தான் அமைந்திருக்கின்றன என்பது அவருடைய பாடத்திட்டத்தின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. அதனால் அதற்கான பாட புத்தகங்களை எப்படி நீங்கள் தேர்வு செய்து படிக்கலாம். குறிப்பாக இந்திய அரசியலமைப்பிலிருந்து தமிழ்நாடு அரசியல் தான் அதிகமாக கேட்கப்படுகிறது. இந்த பகுதியிலே முப்பது வினாக்கள் ஏறத்தாழ கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று அவங்க ஸ்பிளிட் அப் கொடுத்திருக்கிறாங்க. அதுபோல தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாடு பண்பாட்டு வரலாறு போன்றவற்றிலிருந்து ஏறத்தாழ இருபது வினாக்கள் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு தமிழ்நாடு பொருளாதாரம் மற்றும் தமிழ், அது சோசியல் ப்ராப்ளம்ஸ் இன் தமிழ்நாடு இந்த பகுதியிலிருந்து ஒரு இருபது வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தமிழ்நாடு ஜாகிரபி என்ற பகுதியிலிருந்தும் என்விரான்மெண்ட் போன்ற பகுதிகளிலிருந்தும் பதினைந்து வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சயின்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பகுதியிலிருந்து பதினைந்து வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்படித்தான் அந்த ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதி அமைந்திருக்கிறது, பொது அறிவு பகுதி அமைந்திருக்கிறது. ஸோ இப்படி அந்த ஸ்பிளிட்டப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன பாட புத்தகத்தை ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நீங்க படிக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம்னா, வரலாற்றை பொறுத்தளவிலே சமூக அறிவியல் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கின்ற சமூக அறிவியலிலே தமிழ்நாடு தொடர்பான பகுதிகளை நீங்கள் படிக்கலாம். அது ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது புத்தகம் படிக்கணும்னா உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற தமிழக பண்பாட்டு வரலாறு அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கு. அதனை வந்து மரியாதைக்குரிய கே கே பிள்ளை அவர் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை நீங்க வந்து எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டு வரலாறை கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு அந்த புத்தகத்தை கூட சில பகுதிகளை நீங்க ஸ்பெசிஃபிக்கா படிக்கலாம். இதன் மூலம் வந்து நீங்க வரலாற்றில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இதற்கு அடுத்தபடியாக பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கின்ற தமிழ்நாடு சார்ந்த வரலாற்று விவரங்களை நீங்கள் தனியாக குறிப்பெடுத்து நீங்க படிக்கலாம். இதன் பிறகு இந்திய அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷனை பத்தி கேட்கிற பொழுது தமிழக அரசியல் தான் அதுல முக்கியமான பகுதியா இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதியில வந்து தமிழ்நாடு கவர்மெண்டினுடைய பாலிசி நோட்ஸ்ல இருந்து ஏறத்தாழ ஒரு பத்து முதல் பதினைந்து வினாக்கள் வரை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு அந்த அரசியலமைப்போட சேர்த்து. அதனால அந்த தமிழ்நாடு கவர்மெண்டுடைய பாலிசி நோட்ஸ் அப்படிங்கிறத T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுடைய பாலிசி நோட்ஸையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாக இரு வச்சிருக்கிறாங்க. டவுன்லோட் பண்ணி எடுத்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்கள் படிக்கலாம். இதன் பிறகு நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடு ஜாகிரஃபி தான். அதை நீங்கள் ஸ்டேட் போர்ட் புக்ல இருந்தே நீங்கள் தாராளமாக படிக்கலாம். மேப் அட்லஸ் கையில் வச்சுக்கிட்டு படிங்க. சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து டு டென்த்து அதில் இருக்கிற சோசியல் சயின்ஸ், அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கிற புவியியல் இவற்றையெல்லாம் நீங்கள் படித்து தமிழ்நாடு தொடர்பாக என்ன இருக்குது அப்படிங்கிறத அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக புவியியல் வினாக்களை சிறப்பாக உங்களால் செய்ய முடியும், வெற்றிகரமாக அதை வந்து பதிலளிக்க முடியும். அதன் பிறகு சயின்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிற பகுதி மட்டும்தான் அதில் சென் ஜென்ரலாக இருக்குது. அந்த பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்ட் புக் வந்து more than enough. Sixth to tenth science plus one plus plus one plus டூவில் அதில் வந்து எவ்வளவு இந்த டெக்னாலஜி சம்மந்தமாக கொடுத்தது, நியூவாக ஆட் பண்ணியிருக்கிற பகுதி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் பொதுவாக நீங்கள் வந்து பயாலஜி எடுத்துக்கோங்க, பாட்டனி சுவாலஜி அந்த மாதிரி அந்த பகுதி எடுங்க, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எடுங்க, இந்த மாதிரி பகுதிகள்லேருந்து பாருங்க. இதில் உங்களுக்கு ஃபிசிக்ஸ்லேருந்து டெக்னாலஜி பாருங்க. இந்த பகுதி இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பதினைந்து வினாக்கள் கேட்கிறதா அவங்க ஒரு ஸ்பிளிட் அப் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து பொதறிவு பாடத்தை ப எடுத்துக்கிறணும். எக்கனாமியை பொறுத்தளவில் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்லேயே அது தொடர்பான நிறைய தகவல்கள் இருக்குது, அதை நீங்கள் படிக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு எக்கனாமி தான். அது மாதிரி பாலிசி நோட்ஸ்ல இருந்து உங்களுக்கு அது தொடர்பான நிறைய புள்ளி விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்து வினாக்கள் அவங்க வந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி சோசியல் ப்ராப்ளம்ஸ் இன் தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க குரூப் ஒன் நீங்க படிச்சிருந்தீங்க, மெயின்ஸ் கொடுத்துருந்தீங்க, குரூப் டூ மெயின்ஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் ராம் அகுஜாவுடைய புக். அதுல இருக்கிற டேட்டாஸ் எடுத்துக்கங்க. அதுல தமிழ்நாடு தொடர்பான டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்லேயே இருக்கு. அதுதான் நமக்கு இப்போதைக்கு முக்கியம். அடிப்படையான விஷயங்கள் தான் அதுல இருக்கணும். ஜென்ரலான விஷயம் வந்து தமிழ்நாடு சார்ந்த விஷயங்களை தமிழ்நாடு கவர்மெண்டுடைய வெப்சைட்லேயே நீங்க பாருங்க, உங்களுக்கு நிறைய தகவல்களை அரிய தகவல்களை அவங்க தொகுத்து வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து தான் நீங்க நோட்ஸ் எடுத்துக்கங்க. இப்படியெல்லாம் நீங்க வந்து இந்த பகுதியை நீங்க ப்ரிப்பேர் பண்ணலாம். நூறு வினாக்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதியில் அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா நூறு வினாக்களுக்கு ஏறத்தாழ எண்பத்தைந்துல இருந்து தொண்ணூறு வினாக்கள் வரை இதை பின்பற்றினாலே நீங்க வந்து வெற்றிகரமா அந்த வினாக்களுக்கு பதிலளிப்பதற்கு மிகச்சிறந்த உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து முழுமையா நம்புறேன். அடுத்தபடியா வந்து பார்த்தோம்னா நாம வந்து ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற பகுதிக்கு போறோம். அடுத்த கட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இது இருக்கு. இந்த ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்தளவுல தமிழ் எடுத்தவங்க வந்து ரொம்ப கடினமா நீங்க உணர்றது மாதிரி இப்போ சமீபத்திய ஒரு சூழல் இருக்கு. அப்படிலாம் நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பாடத்திட்டத்தை பொறுத்தளவுல அவங்க இருபத்தி ஒரு பகுதி கொடுத்துருக்குறாங்க.
சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பழைய பாடத்திட்டம் தான். புதிய பாடத்திட்டத்துல தான் நீங்க வந்து கடுமையா உங்களுக்கு வினாக்கள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பாடத்திட்டத்தில் இருக்கிற இருபத்தோரு பகுதி சாதாரண இலக்கணம், கிராமர், எதிர்ச்சொல் எழுது, பொருத்தமான பொருள், நூல், நூலாசிரியர், எதுகை, மோனை, இயைபு, தன்வினை, பிறவினை, இந்த மாதிரி பகுதிகள் தான் நம்மளுக்கு கேட்க போறாங்க. ஆகையினால பொதுத்தமிழ் நீங்க எளிமையா நீங்க அணுகுங்க, தைரியமா அணுகுங்க. பொதுத்தமிழை பொறுத்தளவுல சிக்ஸ்த்துல இருந்து டென்த் வரை தமிழ் புத்தகம் எடுத்துக்கங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூல ஸ்பெசிஃபிக்கா சில பகுதியை பாருங்க, ரொம்ப அதிகமா தேவையில்லை. சிக்ஸ்த்துல இருந்து டென்த் வரை தரவு பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து படிச்சீங்கனாலே போதும். அது மாதிரி பொது ஆங்கிலம் எடுத்திருக்கிறவங்களுக்கும் சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரை இருக்கிற கிராமர் மட்டும்தான். அதுலேயும் இருபத்தி ஒரு பகுதி தான் பாடத்திட்டத்துல கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த பகுதியை மட்டும் பின்பற்றுங்க. இதுல இருந்து அறுபது வினாக்கள் கேட்கிறாங்க. நிச்சயமா அவங்களால அறுபது வினாக்களுக்கு ஐம்பத்தெட்டு வினாக்கள் வரை அறுபதுக்கு அறுபது வினாக்களே கொடுக்க முடியும். இருந்தாலும் நம்மையே அறியாம சில நேரங்கள்ல நம்ம தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால ஐம்பத்தெட்டு வினாக்கள் வரை நிச்சயமாக நீங்க வெற்றிகரமா இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா அணுக முடியும், வெற்றிகரமா அந்த வினாக்களுக்கு பதில் அளிக்க முடியும். இப்போ இந்த குரூப் டூ ஏல ஆப்டிடியூடு, ஜென்ரல் ஆப்டிடியூடு பகுதி ஒன்று இருக்கு. அதுல நாற்பது வினாக்கள் இருக்கு. இந்த நாற்பது வினாக்களுக்கு முப்பத் முப்பத்தி ஐந்து வினாக்களுக்கு மேல நீங்க சரியா விடை அளிக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய பிராக்டிஸ் இருக்கணும். நிறைய கொஸ்டின்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பிராக்டிஸ்க்கு எடுத்துக்கங்க. ஆர்எஸ் அகர்வாலுடைய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு புக்கு வாங்கிக்கோங்க. அதெல்லாம் நியூமரிட்டிக் நியூமரிக்கல் இதுதான் இருக்கும். அதுல இங்கிலீஷ் பெருசா தெரியணும்னு அவசியம் இல்லை. அதை நிறைய வினாக்களை நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. நேரடியா அதுல இருந்து தான் வினாக்கள் வரும், நிறைய வினாக்கள் இருக்கும். முக்கியமா வந்து முந்தைய தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்கள் எல்லாம் அதிகமா நீங்க உங்களுடைய பயிற்சிக்கு எடுத்துக்கங்க. எடுத்து நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. நாற்பது வினாக்களுக்கு முப்பத்தைந்து வினாக்களுக்கு மேல நீங்க சரியா ஆன்சர் பண்ணணும். ஆக இப்படிதான் இந்த பாடத்திட்டம் இருக்கு, இப்படித்தான் வினாக்கள் அமைந்திருக்கு. இதற்கு தகுந்தவாறு குறைந்த நாட்கள் இருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், குரூப் டூ ஏக்கு வந்து நாற்பத்தைந்து நாட்கள் தான் இடையில நமக்கு இருக்கு. அதனால நாற்பத்தைந்து நாட்கள்ல நீங்க முடிந்தால் வந்து ஒவ்வொரு நாளும் கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா நூறு கொஸ்டின் பிராக்டிஸ்க்கு எடுத்துக்கங்க. இப்பையில இருந்து ஜனவரி வர. பிப்ரவரியில வந்து இரநூறு கொஸ்டின் பிராக்டிஸ் எடுத்துக்கங்க. காம்ப காம்ப்ரிஹென்சிவா எடுத்துக்கங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நூறு கொஸ்டின் எடுத்துக்கங்க. நூறு கொஸ்டின் எப்படி ஸ்பிளிட் அப் பண்ணிக்கிறோம்னா ஐம்பது ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கணும், முப்பது general Tamil or general English இருக்கணும், இருபது கொஸ்டின் ஆப்டிடியூட் இருக்கணும். இந்த மாதிரி நூறு கொஸ்டின் எடுத்துக்கிறோம். இப்படி எல்லாத்துக்கும் ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து நீங்க படிக்கணும். அப்பதான் நீங்க வந்து மிகச்சிறந்த வெற்றியாளராக வர முடியும். அதனால தினந்தோறும் கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிராக்டிஸ் பண்ணுங்க. மீத நேரத்தை படிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. அதுக்கு ஒரு கொஸ்டின் பிராக்டிஸ்க்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்க.
குறைந்தபட்சம் உங்களால முடிந்த அளவுக்கு ஒரு நான்காயிரத்துல இருந்து ஐந்தாயிரம் வினாக்களாவது நீங்க பிராக்டிஸ் பண்ணிருங்க. இறுதியா நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இந்த தேர்வுல நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா நூற்றி எழுபதுல இருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து வினாக்களுக்கு மேலாக நீங்கள் வந்து பதில் கொடுத்துட்டீங்க, சரியா பதில் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க நிச்சயமா வந்து உங்களுக்கு குரூப் டூ ஏல வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல முடியும்.
இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பான தகவல்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இணைந்திருங்கள்.